வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பதிவு. சில பேருக்கு வந்து சூடு இருக்கும், அடிவயிறில் வந்து வலிச்சுக்கிட்டு இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு தான் என்ன, அது எப்படி தான் போக்குறது, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேறு எந்த மருந்தும் இல்லைங்க, இதுதான். என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? கற்றாழை. இது ஒரு வந்து ஒரு முழுமையான ஒரு மருந்து. சித்த மருத்துவத்தில் ஒரு முதலிடத்தில் இருக்குன்னா இந்த கத்தாழையை சொல்லலாம். அப்படி ஒரு ஒரு அற்புதமான மருந்து. ஆதி காலத்திலேருந்தும் சரி பயன்படுத்திக்கிட்டு வர ஒரே செடி எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கற்றாழை தான். அற்புதமான மருந்து. அதனால தான் ஆதி காலத்துலலாம் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நாளடைவில் காலப்போக்கில் நாம் யாரும் இதை பயன்படுத்துறது இல்லை. இதோட மருத்துவ குணங்கள் என்னங்கிறதும் தெரியாமல் போயிடுச்சு. அதை எப்படி நாம் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஒரு மருந்து இதிலேருந்து நாங்கள் தயாரிக்க போகிறோம். அந்த மருந்து சாப்பிட போகிறோம். அதை சாப்பிட்டோம்னா நமக்கு ஏற்பட்டிருக்கிற சூடாக இருக்கட்டும், அடி வயிற்று வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாக இருக்கட்டும், எல்லா வலியுமே வயிறு பிரச்சனைகள் சம்மந்த எதுவாக இருந்தாலுமே போக்கக்கூடிய வகையிலே இந்த கற்றாழை இருக்குன்னு சொல்லலாங்க. பாருங்கள், மஞ்சள் திரவமாக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். தெரியுதா? உழுவுதா ஜெல்லு? இதுதான் விஷம். இதை வந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வடிஞ்சிரும். வடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த சோறை எடுத்து, அந்த சதைப்பகுதியை வந்து எடுத்து நாம் வந்து ஜூஸ் போட போகிறோம்.
இந்த கத்தாழை ஜூஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இது மாதிரி தான் நம்ம தோலை ஃபஸ்ட்டு சீவிக்கணும். இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கும், அது வந்து குத்தும் லைட்டாக.
சைடில் முள்.
நம்ம இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு மேலே உள்ள தோலை வந்து நல்லா எடுக்கணும். இந்த மாரி எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக, சறுக்கு பொறுக்குன்னெலாம் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக எடுக்கணும். இந்த பட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சீவி எடுத்துடணும். எடுத்துட்டால் உள்ளே நமக்கு ஒரு வெள்ளையான ஒரு ஜெல்லி கிடைக்கும். அந்த ஜெல்லியில் தான் நம்ம ஜூஸ் போடணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரெகுலராகவே நீங்கள் சாப்பிட்லாம். காலையில் வெறும் வயிற்றுல ரெகுலராகவே சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஜெல்லி.
குறிப்பிட்ட நாள் மட்டும்தான், நாற்பத்தெட்டு நாள்னா நாற்பத்தெட்டு நாள் தான், அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ஆமாம், எப்படி தொங்குது பார்த்தீங்களா? பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. அதாவது நம்ம ஜூஸு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு இந்த அளவு போட்டால் போதும்.
நம்ம கையிலேருந்து இந்த அளவு, நம்ம கையில்
இந்த இந்த அதாவது ஆ இந்த மாதிரி இந்த கை அளவு அளவு பார்த்துங்க, இந்த அளவு இருந்தால் போதும் ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு.
இவ்வளவும் போட்டுக்கலாம், இவ்வளவும் போட்டுக்கலாம், இவ்வளவும் போட்டுக்கலாம். இந்த அளவு வரையும் போட்டுக்கலாம்.
ஆ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு அப்படின்னா இதை வந்து ஒரு தோலை எடுத்த பிறகு இந்த மாதிரி சிறு சிறு துண்டாக நறுக்கிக்கணும்.
அப்போ தான் அரைக்கும் போது முழுசாக அரைக்கும்.
அரைக்கிறதுக்கு உங்களுக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே போட்டு அரைச்சா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுமாரி சிறு சிறு துண்டாக வந்து நறுக்கி எடுத்துக்குங்க. இதுமாரி தாங்க நம்ம தண்ணியில் வந்து ஒரு ஏழு முறை அலசிக்கணும். அலசும் போது உனக்கு சுத்தமான கத்தாழை ஜெல்லி நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அடிக்க வேண்டியதான், மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டியதான். இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு இதில் தயிர் கலக்க போகிறோம். நம்ம அந்த ஜெல்லியோடு சேர்த்து மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அடித்து எடுத்துட்டிங்கன்னா திறக்க போகிறோம். அப்பா சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜூஸை தான் நாம் இப்போ குடிக்க போகிறோம். ரெடி பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எப்படி நுர ததும்ப அப்படியே இருக்குது.
மோர்.
கத்தாழை மோர் ஜூஸ் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், உங்கள் விருப்பம்படி. இதை நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு அதிகப்படியான சூடோ உள் மூலம், வெளி மூலம், கம்ப்யூட்டரில் நாள் இப்போ நான் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உட்காந்தே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதிகப்படியான சூடு, உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்கும். சூடு, உடம்பு சூடு, பாடி சூடு எல்லாமே அதிகமாக இருக்கும். அவங்க இதுமாரி டெய்லியும் வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சூடு மூலம் எந்த வியாதியாக இருந்தாலும் உடனே சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் தான் கத்தாழை ஜூஸ். ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லாங்க. இது மாதிரி தான் ரெடி பண்ணி நாம் குடிக்கணும். இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இப்போ தெருவோர கடையிலையும் இப்போ வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை நீங்கள் வீட்டிலே செய்யலாம், சிரமப்படாமல் கொஞ்சம் செய்யணும். சாப்பிட்டிங்கன்னா இதோட பயன் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வந்து இந்த கத்தாழை செடியை வந்து ஒரு தொட்டியில் வளர்த்து வர்றது சிறப்பானது. இதை வந்து நீங்கள் வீட்டில் வளங்க. ஒரு அருமையான ஒரு மருத்துவம் நிறைந்த ஒரு செடின்னா இந்த கற்றாழையை சொல்லலாம். இப்போ குடிக்க போகிறேன், ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்தாழை ஜூஸை வந்து குடிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம், குடிப்போம்.
விசில் விட்டு
சூப்பராக இருக்குங்க. ம் நல்லா பண்ணியிருக்கீங்க, பரவாயில்ல. இந்தமாரி நீங்கள் செஞ்சு டெய்லியுமே வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். உடம்பு சூடாக இருந்தாலும் சரி, எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, உடனே சரி பண்ணக்கூடிய வகையிலே இந்த கத்தாழை ஜூஸ் இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு ஒரு அற்புதமான ஒரு மோர், கத்தாழை கற்றாழை மோர், கத்தாழை மோர் செம்மையாக இருக்குது.
கத்தாழை மோர்.
செஞ்சு குடிச்சு பாருங்கள். இதோட வந்து பயன் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
நானூற்றி நாற்பத்தி நாலு
ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த கத்தாழை மோர் ஜூஸ் இருக்குன்னு சொல்கிறேங்க.
நாலு வியாதிகளை குணப்படுத்தும்.
ஒரு அற்புதமான சைனஸ் இருக்கிறவங்க அவங்களாம் வந்து எக்காரணத்தை கொண்டு குடிக்கக்கூடாது, சரிங்களா?
அதே மாதிரி சைனஸ் இருக்கவங்க அவங்களாம் குடிக்கக்கூடாது.
பைல்ஸு உள் மூலம் வெளி மூலம் இருக்கிறவங்க இதை குடிக்கலாம். உடனே சரி செய்யக்கூடிய வகையிலே இந்த கத்தாழை ஜூஸ் இருக்குன்னு சொல்லலாம். இது போன்ற ஜூஸை நீங்களும் தயார் செய்து நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி நீங்களும் செஞ்சு சாப்பிடும் பொழுது நான் பலவிதமான நோய்களை போக்கக்கூடிய வகையிலே இந்த கத்தாழை சாறு இருக்குன்னு சொல்கிறேங்க. ஒரு அற்புதமான மருந்து தான், ஒரு சிறந்த மருந்து தான் இது. இதை நாங்கள் பயன்படுத்துங்க. இதோட பயன் வந்து முழுமையாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி இதை விட ஒரு வேறொரு வித்தியாசமான பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.